கைப்பிடித்து அழைத்து சென்று கற்றுக் கொடுத்து இன்றைக்கு வளர்ந்து அதற்கு உட்கார்ந்துருக்க சரவணன். அத்தனைக்கு போராட்டம் தான் வாழ்க்கை. வாழ்க்கை என்பது போராட்டம். போராட்டம் இல்லாத வாழ்க்கையே கிடையாது. அவர் துறவியானாலும் போராடித்தான் துறவி என்ற பெயர் வாங்க வேண்டும். துறவியான உடனே யாரும் காலில் விழுந்துட மாட்டாங்க. இன்னும் போராடி கொண்டுதான் இருக்கிறார். அவருக்கு ஆசீர்வாதங்கள், வாழ்த்துக்கள். அவருக்கு பின்புலமாக பக்கபலமாக இருக்கின்ற அத்தனை மக்கள், அத்தனை பெருமக்களுக்கும் வாழ்த்துக்கள். நல்வாழ்த்து சொல்பவர்கள், பொருள் உதவி செய்பவர்கள், மறைமுக உதவி செய்பவர்கள், என்னால் எதுவும் கொடுக்க முடியலப்பா ஆனால் நீ நல்லா முயற்சி பண்ற, நல்லா வருவை என்று சொல்பவர்கள், இப்படி அத்தனை பேருக்கும் இங்கே இந்த கிராமம் எனக்கு மிகவும் பிடித்தமான கிராமம். என்னுடைய பதினெட்டு வயதில் இங்கே நான் வந்தேன். இன்றைக்கு எழுபத்தி மூன்று வயது முடிந்து விட்டது. இந்த ஏரிக்கரையை ரசித்திருக்கிறேன். இந்த ஏரிக்கரையில் இரவில் இந்நேரத்துக்கு ஒரு மனிதர் கூட இருக்க மாட்டார்கள் இருபத்தைந்து வருடத்திற்கு முன்னால். இன்றைக்கு மின்விளக்கோடு இருக்கிறது. இத்தனை பேர் வந்திருக்கின்றீர்கள். நீங்கள் முதலில் காலியாகத்தான் இருந்தது, நாற்காலி மட்டும் இருந்தது. இது பட்டிமன்றத்தில் வருபவர்களுக்கே ஒரு பெரிய அனுபவங்கள் உண்டாகும். பல இடங்களில் நான் சென்று அதை சந்தித்திருக்கிறேன். ஆனாலும் பிறகு மக்கள் கூடி விடுவார்கள் என்பது தெரியும். என்ன பட்டிமன்றத்தின் சுவையே தனிதான். மிக சிறப்பாக, அது இது நகைச்சுவை pattimandram என்று சொன்னார்கள். அந்த காலமும் சிறந்திருந்தது, இந்த காலமும் சிறந்துதான் இருக்கிறது. ஆனால் அவர்கள் என்ன விதமாக தங்கள் கருத்துக்களை எடுத்து வைக்கப் போகின்றார்கள் என்பதுதான் வாழ்க்கை. முக்தி நலம் அறியாத மூர்க்கனோடு முயல்வேனை பக்தி நலம் அறிவித்து பழவினைகள் ஆறும் வண்ணம் சித்தமலம் அறிவித்து சிவமாக்கி எமையாண்ட அத்தன் என கருளியவார் ஆர்பெறுவார் அச்சோவே. அச்சோ பதிகத்தில் மாணிக்க வாசகர் சொல்வார். பக்தி நலத்தை கொடுத்தார். அது ஒரு வரி, பக்தி நெறி. அதை பற்றி தான் பேச போறாங்க. பண்பாட்டை பற்றி பேசுவார்கள். பண்பாடு ஒவ்வொரு மனிதனுக்கும் தேவை. பண்புடையார் பற்றுண்டு எல்லாம். பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் களம் தீமையா தெரிந்தட்டுன்னாரு. பண்பு குறைந்தவர்களும் கூட செல்வம் சேரும், பெரும் செல்வம் சேரும். ஆனா அதனால யாருக்கும் பயன் இருக்காது. இந்த பண்பாடு மிக அற்புதமான பொருள். அது மனம் தொட்டு வருவது, மனத்திலிருந்து வரக்கூடிய சொற்களை தொட்டு வருவது, நமது செயலை தொட்டு வருவது, நமக்கு உயர்வை தருவது, உத்தமமானவரா என்று காண்பிப்பது பண்பு. அப்படிப்பட்ட அற்புதமான தலைப்பை தேர்ந்தெடுத்து அது ஐயா தான் கொடுத்துருக்கணும்னு நினைக்கிறேன். ஆமா, அவர்கள்லாம் வந்து இன்னும் நிறைய சாதிக்க வேண்டிய வயதில் இருப்பவர்கள். இங்கே ஐந்து பேரும் இரண்டு கவிஞர்கள் சொன்னார்கள்.
இவர்கள் குரு என்னை அறியும் என்று அறிவேன் என்று சொன்னார்கள். ஆனாலும் கூட மிக இந்த அற்புதமான நேரத்தில் நான் ஒன்றை மட்டும்தான் சொல்றேன். நேர நேரம் நான் இது பண்ணக்கூடாதுங்க. ஏனென்றால் இது பட்டிமன்ற சுவை எப்படி என்று நீங்கள் அறிய வேண்டும் என்பதாக தமிழை பற்றி மட்டும் நான் ஒன்னே ஒன்று சொல்லிட்டு போறேன். அருணகிரிநாதர்னு ஒருத்தர் இருந்தார். வடமொழியும் தென்மொழியும் கலந்த மிகச் சிறந்த புலவர் வாழ்வாங்க வாழ்ந்தார். எப்படியெல்லாம் வாழணுமோ அப்படியெல்லாம் அனுபவிச்ச பிறகு கடைசியில ஞானம் வந்து இறைவனை வேண்டியவர். அவர் ஒன்றே ஒன்று சொல்றார், தமிழை பற்றி சொல்றார், வாழ்வையின் நிலையாமையை பற்றி சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார் என்றால், தலைமையில் கொக்கு கொக்க நரைத்து கலகலன பற்கட்டது விட்டு தளநடையிட்டு தத்தடியிட்டு தடுமாறி. விளக்கம் சொன்னா ரொம்ப நேரம் ஆகும். தடிகொடு தத்தி கக்கல் பெருக்கி தசனமும் மிக்கி சட்டி வெளுத்து சளி சளியும் மிகுத்து பித்தமும் முற்றி பலகாரம் திலதையிலுத்த டொக்க வெறிக்க திரிபலை சொக்கு திப்பலி இட்டு தெளிய வடித்து துய்த்திடல் செத்து உயிர் போ முன். எல்லாம் பண்ணிட்டு உயிர் போக போதான். அப்படி போறதுக்கு முன்னால திகழ்தமிழ் கற்று சொற்கள் பயிற்சி திருவடியை பற்றி உற்று தொழுதுற்று என்று சொல்லுகிறார். அப்படி போறதுக்குள்ளேயாவது நான் கொஞ்சம் தமிழ் கத்துக்கணும்பா. அந்த தமிழ் பாருங்க, உங்க வாழ்க்கை இப்படியெல்லாம் முதுமை வந்து பல்லு விழுந்து போய் கண்ணு உதவாய் போய் வாந்தி எடுத்து எல்லாரும் பார்த்து தைலம் தடவி மூட்டு வலிக்கு நான் எல்லா வரைக்கும் தைலம் தடவி என்ன சரியாகாது, ஏதோ மனிதனா இருப்போம். ஆனா அந்த காலத்துக்குள்ள நான் திகழ் தமிழ் கற்று சொற்கள் பயிற்சி திருவடியை தொழுது பல ஆயிரம் பாடல்கள் பாடியவர் நான் ஒன்றும் கத்துக்கலன்னு சொல்றேன். அதுதான் அங்க அன்பு, பக்தி, அந்த அடிமை மனப்பான்மை, இறைவனிடம் அடக்கம், பணி.